ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் வாசிக்கலாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில் இப்படி வாசிக்கிறோம். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றான். அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து என்று சொல்லி அங்க ஒரு பெரிய சம்பவத்தை நாம் அங்க வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே அபிமெலேக்கு சொல்றாரு, இவர் ஒரு பெலிஸ்திய ராஜா. இவர் என்ன சொல்றாருன்னா, ஈசாக்கை பார்த்து சொல்றாரு, நீ எங்களை விட பலத்து போயிட்ட, அதனால நீ எங்களை விட்டு போயிரு. காரணம் என்ன? கர்த்தர் சொல்றாரு, உங்க தகப்பன் எகிப்துக்கு போன மாதிரி நீ போகாதப்பா, இந்த பஞ்ச காலத்துல இந்த கேராரூர்ல குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னதுனால ஈசாக்கு அந்த பஞ்ச காலத்திலையும் அந்த தேசத்துல விதை விதைக்கிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனால அவன் அந்த நாள்ல நூறு மடங்கு பலனை பெற்றுக் கொள்ளுகிறதை நாம் அங்க பார்க்க முடிகிறது. இதனால அந்த தேசத்துல இருக்கிற ஜனங்கள் அவன் மேல பொறாமை கொள்ளுகிறார்கள். அந்த ராஜா கூட சொல்றாரு, நீ வர வர எங்களை விட பெரியவனாயிட்டே இருக்க, அதனால நீ எங்க எங்களை விட்டு போயிரு, கடைசியில நீயே ராஜாங்கத்தை எடுத்துக்கோ போல இருக்குதே அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. ஈசாக்கு அந்த ராஜாவோடயோ அந்த ஜனங்களோடையோ தர்க்கம் பண்ணல, வாக்குவாதம் பண்ணல, அவர் விட்டு விட்டு போகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். இன்றைக்கும் பிரியமானவர்களே, நம்முடைய வளர்ச்சியை கண்டு நம்முடைய ஆசீர்வாதத்தை கண்டு பொறாமைப்படுகிறவர்கள் அநேகர் இருக்கலாம். அவங்க இடத்துல போய் நாம் எதிர்வாதாடாதபடிக்கு நாம் விட்டு விட வேண்டியதை விட்டு விலகுவோமே ஆனால் நிச்சயமாய் ஒரு நாளிலே அவர்கள் நம்மோடு கூட வந்து ஆணையிடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். பிரியமானவர்களே, இப்படிதான் அவன் விட்டு போயிருன்னு சொல்லிடுறான். கடைசியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாம் வசனத்துல அபிமெலேக்கும் அவனுடைய சிநேகிதனும் வந்து ஈசாக்கோடே உடன்படிக்கை பண்ணுகிறதை நாம் அங்க பார்க்க முடிகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் வாக்குவாதம் பண்ணாமல் விட்டு விடுவோமே ஆனால் நமக்கு விரோதமா எழும்புனவங்களை கர்த்தர் நம்ம பட்சத்துல கொண்டு வருவார். இந்த அபிமெலேக்கு எப்படிப்பட்டவன் என்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். அவன் அங்கே நெடுநாள் தங்கி இருந்தான். பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு ஜன்னல் வழியாய் பார்க்கும்போது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடு விளையாடி கொண்டிருக்கிறதை கண்டான். இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா திருட்டுத்தனமா எட்டி பாக்குறான். இவனுக்குள்ள இருந்து ஒரு பெரிய பொல்லாத ஆவி என்ன அப்படின்னா, இருபதாம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, இவன் எகிப்துக்கு போறாரு ஆபிரகாம். அங்கே என்ன செய்யறாரு அப்படின்னா, சாராள் தன்னை ஆபிரகாமின் சகோதரின்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அதனால அபிமெலேக்கு சாராளை தூக்கிட்டு போயிடுறாரு. தூக்கிட்டு போனா கர்த்தர் சொப்பனத்துல அபிமெலேக்கை எச்சரிக்கிறார். ஆபிரகாமின் மனைவியா இருக்கிற சாராளை நீ விட்டுரு, அவள் நிமித்தமா நீ செத்தாய் அப்படின்னு சொல்றார். அதனால இவன் சொல்றான், உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் தான் நான் இதை செஞ்சேங்கிறத நீங்க அறிவீங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே, ஆமா நீ உத்தம இருதயத்தோட தான் இதை செஞ்சேன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் அவள் இன்னொருவனுக்கு மனைவின்னு சொன்ன உடனே அவளை விட்டுட்டான். விட்டாலும் கர்த்தர் சாராளின் நிமித்தமாய் அபிமெலேக்கின் வீட்டாரின் கர்ப்பத்தை அடைத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அங்க எந்த தவறும் நடக்கல, எந்த பாவமும் நடக்கல. ஆனால் சாராளின் நிமித்தமாய் கர்த்தர் அங்க ஒரு பெரிய பாதிப்பை அவங்க சந்ததி முழுவதுமாய் குடும்பம் முழுவதுமாய் அங்கே கொடுக்கிறதை நம்ம அங்க பார்க்க முடியும். இதனால பயந்து போய் இருந்ததான அபிமெலேக்கு ராஜா இந்த ஈசாக்கையும் அப்படி என்ன செய்யறாரு, ஜன்னல் வெளியே எட்டி பார்க்கிறார். இவன் என்ன செஞ்சிருந்தான், எப்படி தகப்பன் சகோதரின்னு சொல்ல சொன்னாரோ அந்த ஜீன் அப்படியே இவருக்கு கடத்தப்பட்டு இவரும் ரெபெக்கால அழகுள்ளவள்னு கண்டு என்ன செய்யறாரு, நீ என்ன சகோதரன்னு சொல்லிரு அப்படின்னு சொல்றாரு. கடைசியில என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத விளையாடிட்டு இருக்கிறத ஜன்னல் வழியே பார்த்துட்டாரு. இப்படி ஒரு இச்சையோடு பார்க்கிறவன் தான் அபிமெலேக்கு. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம விட்டு விட வேண்டும் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், தகப்பனின் பாதையில என்ன ஒரு தீங்கு வந்துச்சோ அதை நானும் அனுபவிக்கிறேன், அதுவும் என் வாழ்க்கையில தொடர்ந்து வருது நீங்க சொல்லுவீங்கன்னா, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அதை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக இந்த அபிமெலேக்கு எப்படிப்பட்டவன் என்றால், பதிமூணு பதினாலு வசனத்துல வாசிக்கிறோம், அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து பெரியவனானான். பதினாறாம் வசனம், நீ எங்களை விட்டு போய்விடு, நீ மிகவும் பலத்தவனானாய் என்றான். எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனான் அப்படின்னா அங்க ஒரு பொறாமை எண்ணம், அதாவது தேவ பிள்ளைகள் வளருகிறத விரும்பாத ஒரு அபிமெலேக்கு. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படி இருக்கலாம். நம்முடைய வளர்ச்சியை விரும்பாத அநேகர் நம்முடைய நம்மிடத்துல காணப்படலாம். நம்முடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, அதை கண்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாள் அவங்கெல்லாம் நம்ம பட்சத்துல வர கர்த்தர் உதவி செய்வார். இருபத்தி ஆறாம் வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, அபிமெலேக்கும் அவனுடைய நண்பர்களும் வந்து அவனோடு ஆணை ஏற்பாடு செய்து கொண்டார்கள் என்று நம்ம இங்க வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம்.
எவர்கள் உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்களோ அது என்னாலே கூடின கூட்டம் அல்ல, அவர்கள் எல்லாரும் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு கீழே பாத்தீங்கன்னா, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்திலே எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய், இது என்னால் உண்டான நீதியும் என் ஊழியக்காரனின் சுதந்திரமா இருக்கிறதுன்னு சொல்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நீங்க உண்மையா தேவனை தேடுறவங்களா இருப்பீங்கன்னா, எங்க தகப்பன் என்ன கஷ்டப்பட்டாரோ அதேதான் என் வாழ்க்கையில நேரிடுகிறதுன்னு நீங்க சொல்லலாம். எல்லாரும் என்னுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றா, உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுறவங்க உங்க பட்சத்துல வருவாங்க, உங்களோடு சமாதான உடன்படிக்கை பண்ணும்படி வருவாங்க. அவங்க உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் அது உங்களை மேற்கொள்ளாது, அது ஒன்றுமில்லாமல் போகும். இது உங்களுடைய சுதந்திரம்னு சொல்றார். எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, எதற்கும் பயப்படாதீங்க, எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. அங்கே கர்த்தர் ஒரு வார்த்தையை ஈசாக்குக்கு சொல்லுகிறத பாருங்க. இருபத்தி நான்காம் வசனம், அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோட கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்க. யார் நமக்கு விரோதமாய் கூட்டம் கூடினாலும் அவர்களை நம் பட்சத்திலே கர்த்தர் வர பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, நீங்க எங்கள் பாராட்டின எல்லா கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷரை எங்களோடு சமாதானமானபடி செய்கிற கர்த்தர் அல்லவா. ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார் என்ற வசனத்தின்படியா ஈசாக்கோடு ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ண வந்த அபிமெலேக்கு போல இன்றைக்கும் எங்களுக்கு விரோதமா யார் எழும்புகிறார்களோ அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே ஒரு சமாதான உடன்படிக்கை நிலவட்டும் ஆண்டவரே. அவர்கள் எங்கள் பட்சத்துல வருகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.